அரவ பணியாய் பூண்டோனே அரணே அருளால் செலியோனே மருவி கொழுந்தின் வாசனை போல் மாயமருளாய் மகதேவா. குருவை சீடன் தேடி குடிகொண்டுளத்தில் இருப்பவனே குருவை சீடன் தனி தேடி குடிகொண்டுளத்தில் இருப்பவனே இரவு பகலும் உன்னை தேடி ஈசா என்னை ஆளாயோ. கண்ணாதவனா இருந்தாலும் நான் கனத்த பாவம் செய்தாலும் பொல்லாதவனா இருந்தாலும் நான் குலையும் குலையும் செய்தாலும் எல்லா இடத்தும் சிவனாலே சிவனே உன்னை மறந்தாலும் எல்லாம் பொறுக்க கடன் உனக்கே சிவனை என்னை ஆளாயோ. அப்படி மகாராஷ்டிர மகாகணம் பொருந்திய பூ மலரக்கூடிய நல்ல நேரத்தில் இது என்ன நடக்கும்?
ஆ ஆமாம், நல்ல நேரம்.
வடபூண்டி வடபூண்டி நன்னகரத்தில் முத முத நம்ம பச்சையாத்த கோயிலுக்கு நாம் முத முத அவர் அம்பாள் நினைக்கிறோம்.
வடகுண்டி நல்ல நேரம். ஆமாம். ஆ ஆமாம், அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தினால். ஆமாம்
அவர் பேர் பச்சைமுத்து பச்சைமுத்து ஒரே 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 படையாச்சி படையாச்சி பச்சைமுத்து பச்சைமுத்து படையாச்சி.
ஆமாம், படியாச்சு.
ஆமாம், அவர் தான் நமக்கு முத முதல்ல இந்த ஊரில் கொண்டாந்து நீ ஒரு ராத்திரி வந்து ஆடு என் செலவு வைக்கிறேன் அப்படின்னு பச்சையாத்தா கோயிலுக்கு கொண்டா வச்சார்.
ஆஹா. ஆமாம். ஆஹா. ஆமாம்
அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா இருக்காரே மதிப்பிற்குரிய அரு தலைவர் தேவராசன்னார் இல்லை, நான் மத்தளா பேர் கொண்ட தேவராசன் நம்ம ஒரு நாலு வருஷம் அவங்க பேர் கூட எப்படிப்பா நம்ம பல பேர்த்த பார்க்குறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அண்ணா நம்மளை நம்ம நம்ம ஞாபகம் இருந்து
இந்த பக்கத்துலேயே ஆடிட்டு இருந்தா கூட பேர் வரும், தெரியும் போவோம்.
திருவண்ணாமலை பச்சையாத்தா கோயிலுக்கு பொங்க சாமான் வாங்குறதுக்கு கும்பாபிஷேகத்துக்கு சாமான் வாங்குறதுக்கு போகிறாங்க.
ஆமாம்.
நம்ம திருவண்ணாமலை குத்து கீழே கீழே பொண்ணை முட்டிக்கு நம்ம போகும்போது அவர் பஸ்ஸில் பார்த்தாரு.
ஆஹா. ஆமாம்,
எங்க இப்போ நல்லா இருக்கிறான்னாரு. மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் பஸ்ஸில் நாங்கள் சந்தித்தோம்.
பரவாயில்ல.
ஆ பஸ்ஸில் சந்தித்து இந்த இதுக்கு மன்மதன் கொளுத்தியாச்சா அண்ணன் கொளுத்துல இந்த வருஷம் உனக்கு தரேன் அதேமாதிரி வாக்கு தரேன்.
ஆஹா, தரேன். பார்க்க தேவையில்ல. நல்லம்மா, நல்ல மனுஷன்.
அன்னிலிருந்து இன்றைக்கும் சரி தான்.
ஆமாம்,
வா வந்துரு, நான் உனக்கு என்ன த சம்பளமோ நான் தந்துடணும். பாக்கு ஒரு பத்து பைசா பாக்கு அப்பயும் வாங்குறதில்ல இப்பயும் வாங்குறதில்ல.
ஒரு நம்பிக்கை தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வா சொல்லு வா சொல்லு தான் வா சொல்லு தான்.
பார்த்தது சுத்தம்.
நம்ம நமக்கு நாம் எப்படி அவருக்கு மரியாதை கொடுமோ அவர் நமக்கு அருமையன்னார்.
ஆ, அத்தனை பிரகாரம்.
எனக்கு தேவராசனார் எனக்கு கொண்டாட சங்கீத ராமாயணம் நூற்றி ஒரு ரூபாய்.
ஆ ஆமாம். ஆ
அவர் குடும்பத்தில் மன்மத சுவாமி தங்கி பற்றி வருத்து பால்மான பங்கு பச்சை அத்தா அவருடைய பங்குல இருந்து என்றும் பால் கடலாக இருக்க முடியாது நிறைய வாழ் வாழ் கிருஷ்ணாவோட கற்பகம்.
ஆமாம். இருந்து சுபேஜயம்
அடி வாடி அம்மா
ரொம்ப போல.
பாரியம்மா அடியே தங்கையாளே அம்மா வந்ததினாலம்மா நீ வந்த
அக்கா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தானே. அக்கா உன் திருமலரடி அனந்த கோடி வந்தனமே. அனந்த கோடி வந்தனமே. அருமையாம் தங்கமே. அக்கா வேணாம் அக்கா.
நல்லா முட்டி போடுமா, நல்லா முட்டி போட்டு வணங்கு.
அக்கா நான் முட்டி போட்ட வரைக்கும் போறேன் அக்கா, இனிமேலாம் வேணாம்.
ஆ சொல்லுப்பா.
அக்கா உன்னுடைய தங்கச்சி இருக்க வணக்கம்.
ஆ அடி என்னோட பிறவியான என் தங்கையாலே என் தங்கையாலே அடி வாழ்ந்திருப்பாய் இந்த வையகத்தில் என் தங்கையாலே வாழ்ந்திருப்பாய் வையகத்தில். அடி தங்கா ரத்னா, நீ காலமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீ வழக்க தெரியுமா?
அக்கா அக்கா என்ன வீத காரணமோ எந்த அக்காவே.
என்ன வீடா காரணமா என் தமக்கையால தமக்கையாலே.
இன்று தினத்தில் சந்தோஷமுறையாக நாட்டில் இருக்கும் யானை மந்திரி விடுத்து அழைத்த சமாச்சாரை நான் கேட்க வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ பித்து பிடிச்சிச்சு பேயாட்டலாமா பச்சத்தை கொல்ல போய். சரி, அப்படி இருக்கும்பொழுது பதியாகி மன்னவர் கொடுத்து பதியாகி மன்னவர் கொடுத்துருக்கிறாரு.
கவர் கட்டி விடாங்க, அவன் கட்டிக்கிறான் அங்க இன்னொரு கவர்.
பார்த்துட்டு தம்பி, எங்க வீட்டுக்காரரு.
ஏய் வீட்டுக்காரு.
ஆ வீட்டுக்காரர் இல்லை, வீட்டுக்காரர்.
ஆ வீட்டுக்காரர்.
ஆமா, வீட்டுக்காரர் அங்க இருக்குது, வீட்டுல இருக்குது.
ஏய் ஆ
ஆனா ஒரு சின்ன வசனம் சொல்லுவாங்க, பல்லு பெருத்தவனும் இந்த சூத்து பெருத்தவனும் இந்த உதடு பெருத்தவனையும் நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்னன்னு அப்படியா?
இவனுக்கு பாரு திரும்ப அப்படி அங்க காட்டுறாங்க, சூத்து தான் பெருத்து இருக்குது, இன்னும் ஒன்றும் பெருக்கல.
ஓ பேருக்கிட்ட அதெல்லாம் நீங்க சொல்லுங்க.
ஆமா
சரி, எங்க வீட்டுக்காரர் போய் கொடுப்பான். மணிமார்க்கு வந்து சொல்லிட்டு வா.
மக்கள் ராஜா மகாராஜா.
என்ன இன்னும் என்ன சமேதமோ?
யார் என் மனைவியார் வந்திருக்கிறார்களா?
ஏய், ஆமாம் வந்திருக்காங்க.
எங்க
அம்மா, மகாராஜா கூப்பிடுறார்.
ஆ அப்படியா? போய் பார்க்கட்டா?
ஆமாம். ஆ
ஆ சாமி,
பெண்ணே?
இந்த எட்டு திக்கு புகழ் படைத்த கட்டழகனாலும் மன்னவாயுமே பதில் கூறுங்க. இந்த எட்டு திக்கா, இந்த எட்டு திக்கா, இந்த எட்டு திக்கு புகழ் படைத்த கட்டழகனாலும் மன்னவாயுமே. பாதாள விதமலர் வேடா உனக்கு பணிந்தே நான் பணிந்தே சாமி பாதத்திற்கு அருமை மனைவி சித்ரா வந்தாங்க.
தேவியார் பெண்ணே, என் பார்த்த முடினால் அடி மங்கமக ராசியா வாழ்வாய். பெண்ணே, என் பாழடைந்த யாரும் சேர்த்து விடுகிறார்.
சாமி அப்படினால்
பொட்டோடும் பூவோடும் நிர்ணமாகத்தோடு சுமச்சவன் வந்திருப்பாய்.
அப்படியே ஆட்டுங்க. தங்கச்சி ஒருத்தி வந்துக்கிறா, இதே தாக்கிறா எப்ப எப்படியா?
எங்க எங்க ஆ ஆ ஆ வந்திருக்காரா?
அதனால நான் பையாகி மன்னூர் அறுபது மணி தோத்துடைய கட்டுவேன் அப்படி.
அடா வாசங்கால்
அதனால ஏன் வீட்டுக்கா வீட்டுக்காரங்க
தலை தலை ஐயா உள்ள மன்னவாரே பெண்ணே, ஆ ஆ அக்கா முன்ன பார்த்தியா?
தங்களுடைய நம்மளுக்கு உன் தேவியா இருக்க முடியான அந்த
ஆ பெரிய மனைவி வணக்கம் சேர்ந்தது.
மத்ராதேவி வணக்கம். ம்
ஏன் தப்பியா திருவாடியை ஒப்புடன் பணிந்தாய் வாழ்வாய். திருவடி பணிந்தாய், திருவடி பணிந்தாய், கவித்துக் கொண்டாய். என்ன வாழ்த்த பணிந்தவாய் என்றென்றைக்கு சுமத்துமா வந்திருப்பாய்.
ஐயா ஆசீர்வாதம் கொடுத்தேன். இந்த தினத்தில் சந்தோஷம் முடியாத நாட்டில் இருக்கும்படியான
சாமி அதற்கு வந்த ஆசீர்வாதம் தான் கொடுத்து
போடா.
சுவாமி சபைக்கு முன்பதாக ஆளை கொண்டு கொடுத்தீங்களே அந்த விவரம் பாரு, அதுக்குள்ள தேடுறா பாரு, என்னென்ன தேடுறா பாரு, பொறுக்கி பொறுக்கி பொறுக்க போறா பாரு.
தேவியார் சரிதான். தேவிமார்களா,
ஆ சொல்லு.
ஒரு நாளும் இல்லாத இந்த தினத்தில் எதற்காக இருமாத அழைத்தது என்று கேட்கிறேன்.
ஆ சொல்லுங்க ஐயா.
நம்மளுக்கு சொந்தமான வனம் பூலோகத்தில் இருக்கிறது.
பூலோகத்துல அப்படியா?
ஆறாவது வனம் நம்மளுக்கு சொந்தமான
என்ன இது?
நமக்கு சொந்தமானவா?
வனம். ஆமா, அந்த நந்தவனம் வேடிக்கை பார்க்க ஒரு வருடத்தில ஒரு முறை நூல் வழி மார்க்கமாக பூலோகம் போவது வழக்கம்.
என்ன சொல்றீங்க? ஆஹா, ஒரு முறை ஆமா.
இந்த தினத்தை போய் வருகிறேன்.
ஆ ஏன் ஏங்க நீங்க வர, இங்க வாங்க.
கைதாமலம் கூட போயிட்டு வருகிறேன். ஏன் என்ன
நீங்க மட்டும் இந்த பூலோகத்துக்கு போயிட்டு, இந்த பூலோகத்துக்கு போயிட்டு பூலோகத்துக்கு போயிட்டு நீங்க மட்டும் அந்த வனவேடிக்கை பார்த்தா அது அழகு தருமா?
எங்க சென்று பிறகு
பொம்மையாட்டி ரெண்டு பொண்ணு குள்ளு கல்லு குண்டான் இருக்கிறான். நான் நல்லா கல்லு குண்டான மத்தல கிடக்கிறேன்.
நமக்கு இருக்கும்படியான சொந்த வனத்தில் இரு, நான் கடிச்ச நாளைக்கு கூட கடிச்சா கூட எனக்கு ஒண்ணு இல்லை.
தங்கச்சி இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போனா கடிச்சாலும் கடிச்சிருவா. அவ உயிரோடு இருக்கும்போது அவ உயிரோடு இருக்கும்போது நாம அந்த நந்தவனத்துக்கு போயிட்டு நாமளை சுத்தி பார்த்து நாங்களும் பொம்மையாட்டி எட்டு நாள் எட்டு நாளைக்கு நாங்கள் சொல்லுகிறது.
இரு, நமக்கு ஏங்க அவ பிரச்சனை கேட்க அவளுக்கு சுகர் பிபி வந்துடும்.
ஆ ஆ
எனக்கு வந்த பிற்பாடு மறுபடியும் அவளுக்கு தான் வரும்.
சரி.
அப்படி
நான் என்ன சொல்றேன், நம்ம நந்தவனம் சொல்றீங்க.
ஆ ஆ ஆ
இன்னி வரைக்கும் நாம வந்து அரண்மனையில் இருந்துதான் பழக்கம் உண்டு.
உண்டு.
இன்றைக்கு வந்து அந்த நந்தவனம் சென்று நீங்க போறேன்னு சொல்றீங்க.
ஆ ஆ ஆ
அந்த நந்தவனத்துக்கு நாங்களும் சென்று சுத்தி பார்த்து விளையாடி கொண்டு வரலான்னு ஒரு ஆசை.
ஆ ஆ ஆ ஓப்பன் நீங்களும் கூட வரீங்க.
ஆமாங்க.
அப்ப ஏன் நேரத்துல
சாமி, ஐயா ஓட்டுங்க.
அந்த காட்டு வாடி மாரியம்மா, அந்த ஓட்டுங்க வேகமாக காட்டு வாடி மாரியம்மா, ஓட்டுங்க வேகமாக காட்டு வாடி மாரியம்மா. அந்த அந்திரா புரவிய
ஐயா மன்னவா, ஐயா நந்திர புறவிய தந்திரமாகவே, நந்திர புறவிய தந்திரமாகவே ஓட்டி ஓட்டி ஓட்டி.
இதோ ஆறாவது காமதேன பர்வதம்.
சாமி, காமேத என்பதும் சொந்தமான வனம் இது.
இது நம்மளுக்கு சொந்தமான நகரம் நந்தவனம். நந்தவனத்தை வந்துவிட்டாச்சு. மேலாகத்திலிருந்து
ஆமாங்க, இப்ப திண்டிவனம் வந்தாச்சு நம்ம.
அவன் போய் வாசிக்கிறான் பாருங்க அவன்.
நந்தவனம்.
சரிமார்களா,
அப்படி இந்த வனத்தில் நான் நச்சுதான் இந்த வனத்தில் வந்து
இதோ மேலாகத்திலிருந்து கீழோ பூலோகம் வருவதற்கு ரதசாரணை செய்து வந்தேன் அல்லவா? கொஞ்சம் ஆயாசமாக இருக்கிறது. நான் அந்த புறத்தில் அமர்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வந்து அமருங்கள்.
ஏதோ ஒரு ஆபத்து என்றால் மன்னவா அபயம் அப்படி என்று அவள் அபயம் குரல் கொடுத்தா நீங்க வருவீங்க.
உடனடியாக என்ன? ஆ ஆ உடனே வருவேன்.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த நந்தவனத்துல வந்து நாங்க
ஆ ஆ
ஆமா, நம்ம திண்டிவனம் வந்துட்டோம் இப்ப.
தன்னந்தனிமா இருக்க முடியாது. நந்தவனத்துல வந்து தன்னந்தனியா
ஐயா சாயாரோ
போ போ.
அவனா மாடு அவனா.
ஆ அங்க பாரு, கீழே படுக்கணும்.
நாடகத்தில் வருகின்ற போது தாகமா இருக்கின்ற போது
ஏய் நீ யாரு?
நான் தான் நானா நான் தானா?
யாரு? ஏன் ஏன் வா ஏன் இடையறங்களா?
நான் இடையர்கள் இடையர்கள்.
நீ யாரு? பகவானா?
ஆ ஆதி மாயன் தான் தான் இடையரா வந்துருக்கான்.
ஏடையரா வந்துக்கிற? ஏ ஏடையரா வந்து இந்த குட்டை வைப்பறியா?
ஆமா ஆமா, குழப்பறான்.
சரி ஏதோ கோய வேணும் போ.
மாண்ட வரைக்கும் பாரு, மாண்ட வரைக்கும் இல்ல பண்ணு, இல்ல அதே பண்ணு.
ஆ போய் போங்க. ஆ போலாமாடி?
ஆ வருந்தாங்க வாரும் போகலாம்.
யாரு?
நானா நான் தான் நான் நல்ல பொண்டாட்டி.
ஆ ஏய் காத்தாடி மாமியாடி.
ஆ
ஏ காத்தாரி முண்டா.
மாமியார் நீ வேற, நான் தான் தும்பிக்கு.
தும்பியா?
ஆ ஓ ஜாக்கிட்டா ஒரு ஜாக்கெட் தான் இருந்து அது துவைச்சி இந்த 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 சோளத்தட்டியில் காய வச்சிருந்தேன்.
ஏன் ஜாக்கெட் போடாம? ஏய், ஏன் ஜாக்கெட் போடாம வந்திருக்க? என்ன போச்சா? ஆமா. ஆ ஆ ஆ
அந்த சோளத்தட்டில் அது செல்லு இருக்க மாட்டேங்குது, செல்லு கரையா தின்னு போச்சா இல்லை.
ஆமா. ஆ ஆ ஆ அதனால
அப்புறம் அதில் சும்மா வந்துடும். அது இருக்கிறது ஒரு ஜாக்கெட்டு தானே.
பையன் ஆ ஆ
அப்புறம் வெயில் நாள் என்னத்துக்கு அதை கூட போட்டு போனதான் காத்தோட்டமாக கறக்குதுன்னு வந்துட்டேன்.
போலாமா?
வா ஏய்
ஆ ஹரி வாருங்க வாரு போகலாமா? ஆ வாருங்க வாரு போகலாம்.
ஏ வாக்கா, நாமெல்லாம் இப்போ எங்கே போகணும்?
ஏண்டி ஆ எங்க போகணும்? நந்தவனம் போகணும்.
வா, நந்தவனத்துக்கு போயிட்டு நாம் சுத்தடிச்சு பார்க்கணும்.
ஆமா. என்னது?
அதுனா கொஞ்சம் ஆசையாக இருக்குதுன்னு தான் சுற்றி பார்க்கணும்.
ஆ ஆமா.
கிளம்பலாமா நந்தவனத்துக்கு?
ஆ ஆ வாங்க போலாம்.
கிளம்பு. போ.
ஆ ஹரி நந்தவனம் தன்னை தேடி பண்ணை தன்னை தேடி
அடியா தன்னை தேடி
நாயகியா தன்னப்பா முன்னே
நந்தவானம் தன்னை தேடி
தன்னை தேடி பூவையெல்லாம் தாங்களப்பா கொண்டு தாங்களப்பா.
ஏக்கா,
பாப்பா
அக்கா
நாம இப்ப எங்க வந்திருக்கோம்?
நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து, ஏக்கா
நந்தவனத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமா.
நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நாம திண்டி வனம் வந்துட்டோம். என்னடா குரங்காட்டம் பாக்குற?
ஏன் எதுக்கு?
ஏய் எப்படியா திண்டு வரத்துக்கு எதுக்கு போற?
இரு இரு,
ஓ,
நீ எப்படி உட்காரு?
திண்டு வரத்துக்கு
திண்டி வனத்துக்கு வெள்ளரி பிஞ்சு வைக்க வந்தோம்.
ஆ அங்கே வெள்ளரி பிஞ்சு வைக்காத, வேற பழம் பழம் வைக்க.
ஆ மாட பயிர்.
பழம்
ஆ
ஆ
தோல்கட்டில் தான் வைப்பேன்.
என்ன பழம்?
சப்போட்டா பழம் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா, பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா,
என்னமான்னு? ஆ ஆ
அதுக்கு மேல சப்ப மாட்டியா?
அதுக்கு மேலே சாப்பிட்டா உடம்பு தாங்காது.
சப்போது
பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டா
ஏ அதெல்லாம் சப்பக்கூடாது பத்து ரூபாய்க்கு.
ஆ வியாபாரம் எப்படி இருக்கு? சிறப்பா இருக்கா?
வியாபாரம் எங்குமா?
ஐம்பது ரூபாய்க்கு
ஓஹோன்னு ஓடுதா?
அடந்து சாயந்தரம் நேரம் நாலு டிக்கெட்டு கிடைக்குது.
அதுதான் அவன் வியாபாரம் கெட்டு போதா, நீங்க வந்து நின்னுக்கிறீங்களா?
அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு ஆள் கூட அம்மா
ஏம்மா சா சாயந்தரம் நாலு டிக்கெட்டு கிடைக்குது, காலையில் ஒரு நாலு டிக்கெட்டு கிடைக்குது.
ஆ ஆ
ஆ ஆ
மற்ற நேரமெல்லாம் இந்த செல்லம்பட்டிலேருந்து ஒரு போண்டா பையன் வரான்,
ஆ
ஆமா.
அவங்க எடுத்துறான் என் கிராக்கி போகிறான்.
பூரா பொறிக்கிறான்.
ஆமாம், அதுலேருந்து நம்ம ஏயிரா புண்டிய கட்சியில்
சரி ஏம்மா, உன் சாகிட்டு எங்கம்மா? உன் சாகிட்டு எங்கம்மா?
நீ கமலா ரெண்டா ஏன் நல்ல பையன்.
ஓ என் மூத்திரத்தை கூடிய சாக்கிட்டு வாங்கி தரேன்.
சாகிட்டு.
அம்மா கடல்ல இருந்து மலை வரைக்கும் போய் வந்துட்டேன்.
ஏம்மா இல்லை கிடையாது, நீ அதுக்கு தான் நான் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டாங்கிறேன், நீ இருபது ரூபாய்க்கு சாப்பிட்டாங்கிற.
இனி வரைக்கும் ஆபத்து ஆகலை. நான் வென்னுட்டு தான் வந்தேன். எவரு காசே கொடுக்காத நாம செய்யலாம்.
கிராக்கி பூரா உனக்கு ஒருத்தி எனக்கு சரி, நானும் வேண்டாங்கிற உடம்பு சரி.
அந்த மாதிரி ஆள் தான்.
ஏய் ஏய் சரி, வனத்துக்கு வந்திருக்கோம்.
நம்ம வாய்தான்.
ஆமாம்,
ஆ.
வனத்துக்கு வந்திருந்தா வனத்தை சுத்தி பார்க்கணும்.
வா பாரு, சுத்தி பாரு, சுத்தி பாரு, சுத்தி பார்க்குறேன்.
சுத்தி பாரு. என்ன என்னடி சுத்தி? இது இல்லடி, பூக்கள் இருக்கா வனத்துல, பட்சி எல்லாம் அங்க இருக்குது, இதை பார்க்கணும்.
அப்படியா? என்ன அந்த இடத்துல அப்படி இருக்கா? என்ன சிங்காரமோ?